தேடிட்ட கரா கூல இருக்குடா கவுன் டிஸ்கஷன் பண்ணுங்க ஆப்பவே ஆப்பா ஏன்டா ஹாசின மாதிரி லே விட்டுச்சானே அவ்ले நீ கூலா இருக்குடா கூலமன்னி போய் பாட்டு பச்சார் கட அவ்लेடா பேர் ஏன்டா ஏன்டா பாபு ஏன் பேர் என்னடா பேர்ரா அப்பா வாடா யா முச்சலா பட்டா வா கம் பேஸ் கொண்ட கூலர நீ ಗೊತ್ತலன கார போய் யா கொண்டல

బాబా ఏం బై హా దరేరా అవునా అది బడ పేరు పెట్టావు కదా అవును చోరు బాబ మనిడి కొల్లల వచ్చారు అవలే పరిమాటిలే మన 200 400 వచ్చాందుకు